பல்வேறு படையெடுப்புகளும் போர்களும் நடைபெற்ற நமது இந்திய மண்ணில் ரத்தம் தோய்ந்த வரலாற்றிற்கு குறைவில்லை. இந்த ரத்தம் தோய்ந்த படையெடுப்புகளின் போது அதிக பாதிப்பிற்குள்ளானவை நமது இந்திய திருக்கோவில்கள். அதிலும் தென்னக படையெடுப்பின் போது நமது இந்திய திருக்கோவில்களில் ஒன்றான திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலும் மிக பெரும் பாதிப்பை சந்தித்தது. பல்வேறு படையெடுப்புகளை சந்தித்த பின்பும் இன்றும் கம்பீரமாக எழுந்து நின்று காட்சி தரும் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் சுவாமி கோவிலின் வரலாற்றையும் ஸ்ரீரங்கம் ரங்கநாதரின் சிறப்புகளையும் தெரிந்து கொள்ளலாம். தமிழ் மண்ணின் சொந்தங்களுக்கு தமிழ் மண்ணின் மகள் தீப்தியின் இனிய வணக்கங்கள். திருச்சிராப்பள்ளி மாவட்டம் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலானது பூலோக வைகுந்தம் என அழைக்கப்படுவது. நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் முதன்மையானது. பன்னிரு ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்டது. தெற்கு ஆசியாவிலேயே இருநூற்று முப்பத்து ஆறு அடி உயரமான ராஜ கோபுரத்தை கொண்டது. நூற்று ஐம்பத்து ஆறு ஏக்கர் பரப்பளவில் தமிழகத்தின் காவிரி கரையோரத்தில் சூழப்பட்ட நாவலந்தீவு என்ற தீவு பகுதியில் ஸ்ரீரங்கநாதர் கோவில் கொண்டுள்ளார். வருடத்தின் அநேக நாட்கள் திருவிழாக்களாக இருக்கும் இக்கோவிலின் வரலாறானது மிகவும் பிரசித்தி பெற்றது. வரலாற்றின் பக்கங்களில் இக்கோவில் ஐந்தாயிரம் ஆண்டுகள் மிக பழமையானது என்று சொல்லப்படுகிறது. சங்க இலக்கியங்கள் கூட இக்கோவிலை பற்றிய பாடல்களை தருகிறது. சங்கம் மருவிய காலம் தொட்டே ஸ்ரீரங்கம் புகழ் பெற்று வந்திருக்கிறது. இரண்டாயிரம் ஆண்டுகளாக திருவரங்கத்தில் வழிபாடுகள் நடப்பதை சிலப்பதிகாரம் நமக்கு கூறுகிறது. சிலப்பதிகாரத்தின் மதுரை காண்டத்தில் உள்ள காடுகான் காதையில் விரிந்த அலைகளோடு கூடிய மிகப்பெரிய காவிரி ஆற்றின் இடக்குறையில் திருமகள் விரும்பி உறையும் மார்பை உடையவரும் நீல நிறம் கொண்டவருமாகிய திருமால் ஆயிரம் தலைகளை உடைய ஆதிசேஷன் என்ற பாம்பனையாகிய பள்ளியின் மீது அழகுற சாய்ந்து கொண்டிருக்கும் தன்மை நீல நிறமுடைய ஒரு மேகமானது பொன்மலையினை சூழ்ந்து படிந்திருக்கும் பான்மையில் திகழ்வதாக வர்ணிக்கப்படுகிறது. மாமுது மறையோன் வந்திருந்தோனை யாது நும்மு ஈங்கென் வரவென கோவலன் கேட்ப குன்றா சிறப்பின் மாமறையாளன் அப்படின்னு சொல்லி சிலப்பதிகாரம் இந்த ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை புகழ்ந்து பாடல்களை பாடுது. இதே போலதான் அகநானூறு உள்ளிட்ட பல்வேறு இலக்கியங்களும் ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை பற்றி பாடல்களை பாடுது. சங்க காலத்திலேயே ஸ்ரீரங்கம் கோவிலில் வழிபாடுகள் நடைபெற்றதென்றால் அதற்கும் மிக பழமையானது இந்த கோவில். இக்கோவில் தல வரலாற்றின்படி ஸ்ரீரங்கம் சிலை பிரம்மாவின் தவத்தால் திருப்பாற்கடலில் இருந்து வெளிப்பட்டு தோன்றியது. இதனை சுயம்பு என கூறுவார்கள். பிரம்மதேவர் நித்திய பூஜைகள் செய்ய சூரிய பகவானை நியமித்தார். சூரிய குலத்தில் பிறந்த அரசன் இட்வாகு இந்த சிலையை தனது தலைநகரமாகிய அயோத்திக்கு வழிபடுவதற்காக கொண்டு சென்றார். சில காலம் அயோத்தியில் ஸ்ரீரங்கநாதருக்கு வழிபாடுகள் செய்யப்பட்டு வந்திருக்கிறது. இதன் பிறகு ராமர் தனது வனவாசத்தை முடித்து பட்டாபிஷேகம் நடைபெறும் போது அவரது பட்டாபிஷேகத்தில் கலந்து கொள்வதற்காக இலங்கையில் இருந்து விபீஷணர் வருகை தந்தார். பட்டாபிஷேகத்திற்கு வந்த விபீஷணனுக்கு ராமர் பரிசாக இந்த சிலையை கொடுத்தார். இதனை விபீஷணன் தனது தலையின் மீது சுமந்து இலங்கைக்கு எடுத்துச் செல்கையில் வழியில் காவிரி ஆற்றின் கரையை அடைந்தார். காவிரி ஆற்றை கடக்கும் போது தலையில் இருந்த சிலை மிக கனமாக இருக்கவே இந்த சிலையை கீழே வைக்கக்கூடாது என்று எண்ணிய விபீஷணரோ அங்கிருந்த ஒரு மாடு சிறுவனிடத்தில் சிறிது நேரம் இளைப்பாறிவிட்டு வருகிறேன், இந்த சிலையை அதுவரை நீ கீழே வைக்காமல் உன்னிடத்திலேயே வைத்துக்கொள் என்று கூறிவிட்டு இளைப்பாற சென்று விட்டார் விபீஷணர். விபீஷணர் இளைப்பாறி விட்டு எழுந்தபோது ஸ்ரீரங்கநாதரின் சிலை காவிரி ஆற்றின் கரையோரத்தில் கீழே இருந்தது. என்ன காரியம் செய்துவிட்டான் இந்த சிறுவன் என்று நினைத்த விபீஷணரோ இந்த சிலையை எடுப்பதற்கு எவ்வளவோ முயற்சி செய்தார். ஆனாலும் இதனை எடுக்க முடியவில்லை. அதே நேரத்தில் அங்கே விபீஷணருக்கு காட்சி தந்த பிள்ளையாரோ சிறுவனாக வந்து பெருமானின் சிலையை கீழே வைத்தது நான் தான் என்று விபீஷணரிடம் கூறி இதே இடத்திலேயே ஸ்ரீரங்கநாதர் பள்ளி கொள்வார் என்று கூறி மறைந்து விட்டார். அவ்விநாயகருக்கு காவிரி ஆற்றின் மற்றொரு கரையில் இன்னொரு கோவிலும் இருக்கிறது. அதுவே மலை மீது இருக்கும் உச்சி பிள்ளையார் கோவில். திருவரங்கம் கோவிலுக்கு நேர் எதிரிலேயே ஸ்ரீரங்கம் உச்சி பிள்ளையார் கோவிலும் அமைந்திருக்கிறது. பின்பு வைகுண்ட பெருமாள் அரங்கநாதராக காட்சி தந்து காவிரி ஆற்றின் கரையிலேயே தங்கி இருக்க விருப்பம் கொண்டார். இதை அறிந்த விபீஷணரோ மனக்கலக்கம் கொள்ளவே அவரது குறையை தீர்ப்பதற்காக தாம் தென் திசை இலங்கையை நோக்கி பள்ளி கொள்வதாக உறுதியளித்தார். இதன் பேரிலேயே ஸ்ரீரங்கநாதர் தென் திசை நோக்கி பள்ளி கொண்டவராக இன்றும் காட்சி தருகிறார். பெருமாள் தென் திசை நோக்கி பள்ளி கொண்ட கோலத்தை ஆழ்வார்களில் ஒருவரான தொண்டரடிப்பொடி ஆழ்வார் இவ்வாறு பாடுகிறார். குடத்திசை முடியை வைத்து குணத்திசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென் திசை இலங்கை நோக்கி என்று தொடங்கும் இப்பாடலானது பெருமாள் இலங்கையை நோக்கி பள்ளி கொண்டதை அழகாக கூறுகிறது. காவிரி ஆற்றங்கரையில் பள்ளி கொண்ட பெருமாளின் சிலையை சுற்றி அக்காலத்திய மன்னனான தர்மவர்ம சோழன் என்பவர் வழிபாடு நடத்தினார். பின்னர் காவிரி ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் கோவில் மண்மேடால் மூடப்பட்டது. பின்னாளில் ஆட்சிக்கு வந்த சோழ மன்னன் ஒருவன் ரங்கநாதரின் கோவில் எங்கிருக்கிறது என்பதை தினந்தோறும் ஆற்றுப்பகுதிக்கு வந்து தேடலானான். அப்படி ஒருமுறை இங்கு வந்தபோது ரங்கநாதர் ஆலயம் மண்ணலில் புதைந்து போவதற்கு முன்பு ரங்கநாதருக்கு செய்யப்படும் பூஜையின் போது வேதியர்கள் ஓதிய மந்திரங்களை அக்கோவில் வளாகத்தில் இருந்த மரத்தில் வசித்த கிளி ஒன்று நன்கு கவனித்தபடியால் அந்த மந்திரங்களை மீண்டும் மீண்டும் உச்சரித்தே இருந்தது. இதனை வைத்து புதைந்த கோவில் இருக்கும் இடத்தை அந்த மன்னன் கண்டுபிடித்து மீண்டும் சீரமைத்து கட்டினான். இதனாலேயே அந்த மன்னன் கிழிசோழன் என அழைக்கப்பட்டு நாளடைவில் அவர் கிள்ளிவளவன் என்று அழைக்கப்பட்டதாக வரலாறு கூறுகிறது. ஐந்தாயிரம் ஆண்டுகள் பழமையான இந்த ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில் சோழர்கள், பாண்டியர்கள், ஹொய்சாளர்கள், விஜயநகர மன்னர்கள் என பல்வேறு அரச வம்ச மன்னர்களாலும் சீர் செய்யப்பட்டு வந்திருக்கிறது. ஏழு பிரகாரங்கள், இருபத்தி ஓரு கோவில் கோபுரங்களை கொண்ட இக்கோவிலின் ராஜகோபுரமானது இருநூற்று முப்பத்து ஆறு அடி உயரத்தை கொண்டது. ராஜகோபுரத்தின் கட்டமைப்பு சுமார் நானூறு ஆண்டுகளுக்கு முன்புதான் முழுமையடைந்தது. இக்கோவிலில் இருக்கும் பக்தர்கள் இக்கோவிலை திருவரங்க திருப்பதி, பெரிய கோவில், போக மண்டபம், பூலோக வைகுண்டம் என பல பெயர்களாலும் அழைக்கிறார்கள். இக்கோவிலுக்குள்ளேயே ஐம்பது துணை கோவில்கள், ஒன்பது புனித குளங்கள், விமானம் மற்றும் நுணுக்கமாக செதுக்கிய வேலைப்பாடுகள் கொண்ட தூண்கள் இருக்கிறது. கோவிலின் தெற்கு புறத்தில் நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு நாயக்க மன்னர்களால் துவக்கப்பட்டு முழுமை பெறாத தெற்கு ராஜகோபுரம் எம்ஜிஆரின் ஆட்சி காலமான ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு கட்ட துவங்கப்பட்டு தொடர்ந்து எட்டு ஆண்டுகள் பணிகள் நடைபெற்று பதிமூன்று நிலைகளோடு பதிமூன்று கலசங்களோடு இருநூற்று முப்பத்து ஆறு அடி உயரத்தில் கம்பீரமாக இன்று எழுந்து நிற்கிறது. இக்கோவிலில் ஏராளமான கல்வெட்டு சான்றுகள் கிடைக்கப் பெறுகிறது. ஆனாலும் ஒன்பது மற்றும் பத்தாம் நூற்றாண்டில் கிடைக்கப்பெற்ற சோழர் கால கல்வெட்டுகளே அதிகமாக இருக்கிறது. இங்கு கிடைத்த கல்வெட்டுகள் ஆறுநூறில் நூற்று ஐந்து கல்வெட்டுகள் சோழர் காலத்தை சேர்ந்தவை. முதலாம் பராந்தக சோழன், இரண்டாம் ராஜராஜன், ராஜேந்திரன், குலோத்துங்கன், விக்ரம சோழன் உள்ளிட்ட பல்வேறு சோழ மன்னர்களும் இக்கோவிலுக்கு திருப்பணிகள் செய்ததாக கல்வெட்டுகள் கூறுகிறது. சோழர்களுக்கு பின்பு பாண்டியர்களும் ஹொய்சாளர்களும் இக்கோவிலுக்கு திருப்பணிகள் செய்து வந்திருக்கிறார்கள். பதிமூன்றாம் நூற்றாண்டில் மாலிக் கபூரின் தென்னாட்டு படையெடுப்பு நிகழ்ந்தபோது ஸ்ரீரங்கம் கோவில் மிக பெரும் சேதத்தை சந்தித்திருக்கிறது. அப்போது இக்கோவிலின் மூலவரை காப்பதற்காக சில காலம் கோவிலின் சிலை திருப்பதிக்கு கொண்டு செல்லப்பட்டு பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கிறது. மாலிக் கபூர் படையெடுத்த பின்பு சில வருடங்கள் கழித்து மீண்டும் சுல்தான்களால் படையெடுக்கப்பட்டு இக்கோவில் மீண்டும் சேதத்தை சந்தித்திருக்கிறது. அதன் பிறகு ஆயிரத்து முன்னூற்று எழுபத்து ஓராம் ஆண்டு விஜயநகர மன்னர்கள் ஆட்சி செய்த காலத்தில் இரண்டாம் குமார கம்பண்ணா என்ற மன்னர் இக்கோவிலில் மீண்டும் மூலவரை பிரதிஷ்டை செய்து ஆலயத்திற்கு மீண்டும் திருப்பணிகள் செய்தார். இக்கோவிலானது ஏழு என்ற பொருளிலேயே வழங்கப்படுகிறது. ஸ்ரீரங்கம் கோவிலின் அதிசயங்களில் ஒன்றாக வளரும் நெற்கதிர்கள், அசையும் கொடிமரம், ராமானுஜரின் செப்பு திருமேனி, தேயும் அரங்கனின் செருப்புகள், ஜொலிக்கும் அரங்கனின் கண்கள், ஐந்து குழி மூன்று வாசல், ரங்க விமானம் என பல்வேறு ஆச்சரியங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இக்கோவிலில் இருக்கும் ரங்கநாச்சியார் சன்னதியில் தான் கம்பர் தனது ராமாயணத்தை அரங்கேற்றம் செய்தார். இதற்காக கம்பரின் சிலை இங்கும் அங்கே பிரதிஷ்டை செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. இக்கோவில் ஏழு என்ற பெருமையை பெற்றது. இங்கு இருக்கும் அனைத்துமே ஏழு என்ற பொருளிலேயே வழங்கப்படுகிறது. ஏழு பிரகாரங்கள், ஏழு மதில்கள், ஏழு திருவடி சேவை, ஏழு தாயார்கள், ஏழு உற்சவங்கள், ஏழு கண்டுகளிக்கும் சேவை என ஏகப்பட்ட ஏழு அதிசயங்கள் கோவிலின் உள்ளே இருக்கிறது. இக்கோவிலில் தான் ராமானுஜர் தனது நூற்றி இருபதாவது வயதில் இயற்கை எய்தினார். பொதுவாக வைணவ சம்பிரதாயப்படி வைணவ பதவி அடைந்த துறவிகளை எரியூட்ட மாட்டார்கள். அதற்கு பதில் அவர்களது உடல் பள்ளியூட்டப்படும், அதாவது சமாதியில் அமர வைத்து மூடப்படும். அதே போலதான் ராமானுஜரின் உடல் திருவரங்கத்தின் வசந்த மண்டபத்தில் பள்ளிப்படுத்தப்பட்டுள்ளது. அங்கே இருக்கும் ராமானுஜரின் உடல் இன்றும் உயிரோட்டத்தோடு காட்சியளிக்கிறது. ராமானுஜரின் உடல் பச்சை கற்பூரம் மற்றும் குங்குமத்தால் செய்யப்பட்ட கலவையால் மூடப்பட்டு இருக்கிறது. தொள்ளாயிரம் ஆண்டுகளை கடந்தும் ராமானுஜரின் உடல் அப்படியே காட்சி தருவது மற்றுமொரு அதிசயமாகும். இக்கோவிலில் இருக்கும் சக்கரத்தாழ்வார் சந்நிதிக்கு அருகே ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அமைக்கப்பட்ட நெல் சேமிப்பு கிடங்கு இருக்கிறது. மொத்தமாக ஆயிரத்து ஐநூறு டன் அளவிலான நெல்லை இது சேமிக்க முடியும். இதில் எந்த காலத்திலும் நெல் குறைந்து பற்றாக்குறை ஏற்பட்டதே இல்லை. அதே போல எவ்வளவு நெல்லை கொட்டினாலும் அதனை ஏற்றுக்கொள்ளும் தன்மை உடையது இந்த சேமிப்பு கிடங்கு.
இக்கோவிலில் தெற்கு நோக்கி பாம்பனை மீது பள்ளி கொண்டபடி காட்சி தரும் இறைவனான விஷ்ணு பகவானை காண்பதற்கு கண்கோடி வேண்டும். உங்கள் வேண்டுதல்கள் எதுவானாலும் இறைவனை கண்மூடி வணங்கினால் வந்த தடங்கல்கள் அனைத்தும் வந்த வழி பார்த்து ஓடும். கோவிலில் அனைத்து நாட்களும் திருவிழாக்கள் நடைபெறும் என்றாலும் மார்கழி மாதத்தில் வரும் ஸ்வர்கவாசல் திறப்பு விழா மிக சிறப்பாக நடைபெறுகிறது. எத்தனை முறை எத்தனை மன்னர்கள் எத்தனை படையெடுப்புகளை நிகழ்த்தினால் என்ன, எம்பெருமானை இம்மண்ணை விட்டு அகற்றுவதற்கு எவனாலும் இயலாது. அதற்கு இன்றும் சாட்சியாக இருக்கிறார் அந்த ஸ்ரீரங்கநாதர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிட்டு லைக் பண்ணுங்க. Thank you.